அனைவருக்கும் SHIVANSHAKTHI ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். 2026வது வருடம் பிறக்க இருக்கக்கூடிய நிலையில் அதனுடைய முதல் மாதமான ஜனவரி மாதத்துல அதி அற்புதம் நிறைந்த 4 கிரகங்களினுடைய சேர்க்கை நடைபெறுகிறது. இந்த கிரக மாற்றத்தின் காரணமா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது வேத ஜோதிட ரீதியா முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலமா இந்த ஜனவரி மாதம் அமைய இருக்கிறதுங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய முக்கிய கிரகங்கள் ஒரே மாதத்துல தங்களுடைய ராசிகளை மாற்றுகிறது. இதனால பார்த்தோம் அப்படின்னா கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சில பல விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதிலும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் ஒருபுறம் அதிகரித்தாலும் உத்தியோகம் ரீதியாக வேலை பளு இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி குடும்பம் ரீதியா பார்க்கும் பொழுது எதிரிகளினுடைய சூழ்ச்சியின் காரணமா சில பல சிக்கல்களும் கலகங்களும் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதிரியான எதிர்மறையான தாக்கங்களோடு சில நன்மைகள் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு இந்த காலகட்டத்துல அமைய பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த கிரக மாற்றம் சில விஷயங்கள்ல விபரீத ஆபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். மேலும் இந்த காலம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த முதல் மாதமே தரவிருக்கிறது அப்படிங்கிறத பத்தின விஷயங்களை தெரிந்து நீங்க அதற்கு ஏற்றவாறு திட்டமிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நடத்த இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் உருவாகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஜனவரி 13ஆம் தேதி வந்து சுக்கிரன் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு நுழைகிறார். ஜனவரி 16 செவ்வாய் தனது உச்ச ராசியான மகரத்திற்கு பெயர்ச்சியாகிறார். ஜனவரி 17 புதன் பகவான் மகர ராசிக்குள்ள பிரவேசிக்கிறார். ஜனவரி 26 நெப்டியூன் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி அடைய தயாராகக்கூடிய ஒரு காலகட்டம். இதன் காரணமா பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிரடியான மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில இருக்கப்பெறுகிறது அப்படின்னு நாங்க சொல்லணும். இந்த நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையாக அமையும் அப்படின்னா வீண் பிரச்சனையால மனக்குழப்பங்கள் வந்து உருவாகும். அதாவது உங்களுடைய குடும்பத்துல ஒரு சிலருடைய அதாவது மறைமுகமான எதிரிகள் வந்து சில குழப்பமான சூழ்நிலைகளை ஏற்படுத்துவதோடு மட்டும் இல்லாம தங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூழ்ச்சிகளை புரிய ஆரம்பிப்பாங்க. இதனால குடும்பத்திற்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா பிரிவினை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. விவாதங்கள், அதிலும் சகோதர சகோதரிகள் இடையே பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்களினுடைய கலகத்தின் காரணமா விவாதங்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாரா இருக்க பாருங்க. அதே நேரம் பயணங்கள்ல இருந்து வந்த தடை தாமதங்கள் வந்து விலக பெறலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஆரோக்கிய விஷயத்துல வந்து கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. இல்லைங்கிற பட்சத்துல சிறு ஆரோக்கிய குறைபாடோடு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரம் எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படத்தாங்க செய்யும். வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்குன்னா கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்து வந்த தடை தாமதங்களும் விலகும். போட்டிகள் வந்து சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாக பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படலாம். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாற ஆரம்பிக்குங்க. குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்க செய்யலாம். தங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த மனகிலேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம். பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் பயணங்கள்ல எதிர்பாராத தடங்கல்கள் உருவாக்கத்தான் செய்யும். யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தலாங்க. அதே நேரம் புதிய ஆர்டர் வெளியூர் விஷயமாக செல்ல வேண்டியதாகவும் இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைக்கிறவங்க அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது ரொம்பவே நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி பண்ணுவீங்க. இருந்தாலும் ஒரு விதத்துல உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பேசுறது நல்லதுங்க. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறதையும் அவர் அடுத்தவர் பற்றி பேசுறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கிறதுல தடை ஏற்படும். படிப்புல சற்று கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு சிலரை பொறுத்தவரையும் தொழில் நிமித்தமாக வெளியூர் அப்படி இல்லைன்னா நீண்ட தூர பயணம் மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவாகலாம். சீரான நிலை ஒரு சிலருக்கு வந்து இந்த காலகட்டம் கொடுக்கலாம். அதே நேரம் அதிக சிரத்தை எடுத்தீங்க அப்படின்னா புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலும் பணப்புழக்கம் அப்படிங்கிறது கடந்த காலங்களை விட சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதே மாதிரி தங்களுடைய பராக்கிரமம் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம், அதாவது திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய செயல் ஒரு விதமான வேகம் பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளை சேர்ந்தவங்க, மருத்துவர்கள், ரசாயன துறைகளில் இருக்கிறவங்க, விஞ்ஞானிகள், ஆசிரியர்கள் ஆகியோர் தங்களுடைய துறைகளில் நல்ல வளர்ச்சியை காண்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அப்படி இல்லைன்னா அவற்றால ஆதாயம் ஒரு சிலருக்கு கிடைக்க பெற்றாலும் சிறு தடை தாமதம், ஒரு சிக்கல், ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு விவாதம், இந்த மாதிரியான விஷயங்களை சந்தித்ததற்கு பிறகே உங்களுக்கு அது கிடைக்கும். அதே நேரம் இந்த காலகட்டத்துல பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள்ல இருந்த மந்தமான நிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க.
திருமண தடை இருப்பவர்களுக்கு திருமண தடை நீடித்திருந்த தடை தாமதம் விளங்கி திருமணம் உற்சாகமாக ஒரு மங்களகரமானதாக தங்களுடைய வாழ்க்கையில நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கிறது. இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையையே அடியோடு மாற்றக்கூடிய வகையில அமையப்பட்டிருக்கிறது அப்படின்னே சொன்னாலும் ஒருபுறம் திடீர் இழப்புகளையும் நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாங்க. அதிலும் வண்டி வாகனங்கள்ல செல்லும் போது சற்று உஷாராக இருக்க பாருங்க. ஏன்னா சிறு விபத்தோ இல்லை சிறு ஆபத்தோ மற்றவர்களால் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஒரு சின்ன இரத்த காயம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால உஷாரா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றவர்கள் பேச்சை கேட்டு எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலும் அது மோசமான விளைவுகளை தான் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால மற்றவர் பேச்சை கேட்டு செயல்படுவதை இந்த காலகட்டத்துல தவிர்த்து கொள்ளுங்க. அதே நேரம் நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காலத்துல கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான நிலையில சஞ்சரித்த நல்ல பலன்களை கொடுத்தாலும் சில அசுப கிரகங்களினுடைய இணைவு அப்படிங்கிறது மோசமான தாக்கத்தை அதிகப்படுத்த செய்யும். இதன் காரணமா கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட உங்களுக்கு கை நழுவி போகலாம், தட்டி போகலாம், இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்காமலும் போகலாம். அதனால எதுக்கும் நீங்க ஒரு உஷாரா ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது அவசியமாகிறது. எல்லாத்துலயுமே நிதானமா செயல்பட பாருங்க. நல்லா யோசித்து ஒரு நல்ல முடிவெடுக்க பாருங்க. அலட்சியமோ இல்ல அவசரமோ எந்த ஒரு விஷயத்துல நீங்க செலுத்தினாலும் அது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும் அப்படிங்கிறத நீங்க அந்த காட்டக்கூடிய அலட்சியத்திலேயே நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். நாம இந்த விஷயத்துல அலட்சியமா இருக்கோம் அப்படின்னா இந்த விஷயம் நமக்கு பிரச்சனையே தரும் அப்படிங்கிற ஒரு நினைவு உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கட்டும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்துல பேசும்போது பழகும்போது ஜாலியா நீங்க பேசுறது வேற, உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் உத்தியோகத்துல பார்த்தீங்க அப்படின்னா சக பணியாளர்கள் கிட்ட அனுசரணையா போங்க. தேவையில்லாத விஷயத்தை பத்தி பேச வேண்டாம். தேவையில்லாதவர்களுடைய விஷயத்துல நீங்க தலையிடவும் வேண்டாம். மற்றவர்கள் விஷயத்துல நீங்க தலையிட்டு கருத்தை சொல்ற இல்ல வேற ஏதேனும் பேசுறது இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு, உங்க வேலையில உங்க உத்தியோகத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளோ இல்லைன்னா ப்ரமோஷன், ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் ஒரு சில நேரங்கள் உயரதிகாரிகள் தங்களை பாராட்டுவாங்க. உங்களுடைய திறமைகள் அதிகப்படியாக வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம். திறமையின் அடிப்படையில ரெட்டிப்பு பலன்கள் அடைவதற்குண்டான வாய்ப்பு உத்தியோகத்துல தங்களுக்கு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் பொருளாதார ரீதியா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதனால கொஞ்சம் நீங்க திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்க. இருந்தாலும் பண வருவாய் இருக்கு அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது. எல்லாத்தையும் ஓரளவுக்கு நீங்க சமாளித்து விடுவீங்க அப்படின்னே கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் ரீதியா, வியாபாரம் ரீதியா இருக்கக்கூடிய சில முக்கிய முடிவுகள்ல பார்க்கும் பொழுது ரொம்ப கவனத்தை செலுத்தி எடுக்க பாருங்க. குடும்பம் ரீதியா இருக்கக்கூடிய முக்கிய முடிவுகள்ல வந்து பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்கிறது, கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் நன்கு பேசி ஒரு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் திருமண தடைகள் முற்றிலுமாக விலக ஆரம்பிச்சிடும். ஒரு சிலருக்கு வந்து பழைய வாகனத்தை மாற்றிட்டு புதிய வாகனத்தை நீங்க வாங்குவீங்க. நண்பர்களிடத்துல என்ன விஷயம் பகிர்ந்துக்கிறீங்க அப்படிங்கிறதுலையும் ஒரு சிறப்பு கவனத்தை செலுத்துங்க. நண்பர் நம்மளுடைய நண்பர், நம்ம எதை வேணாலும் பேசலாம், எதை வேணாலும் சொல்லி பழகிக்கலாம், என்ன வேணாலும் நம்ம பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் இந்த காலத்துல உங்களுக்கு வேண்டாம். அதுவே உங்களுக்கு நாளைக்கு பிரச்சனையா வரலாம். அந்த விஷயத்தை வச்சே உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால உங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்கள், அலுவலக ரகசியங்கள், எதிர்கால திட்டங்கள் எதையுமே வந்து நண்பர்களிடத்துல, பிறரிடத்துல, அக்கம் பக்கத்துல பகிர்ந்து கொள்வதை இந்த நேரத்துல முற்றிலுமா தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டியது தினமும் முருகப்பெருமான், அப்படி இல்லைன்னா விநாயக பெருமான் தரிசனத்தை பாருங்க. அவர்களை ஒரு முறை மனதார நினைத்து நீங்க பிரார்த்தித்தாலே உங்களுக்கு அனைத்துமே நல்லதாகவே நடக்குங்க.